வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை மட்டும் தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான வானூர்தியுடைய உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் கொடுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் 10th complete பண்ணவங்க, 12th, ITI, diploma, BE and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த கம்பெனி சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்குள்ளே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஒன்லி, பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 15,000 ரூபாயிலேருந்து அப் டு 23,000 வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் attendance allowance, shift allowance, shift டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து அந்த நியர்பை 5 கிலோமீட்டர் சரௌண்டிங் ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கனெக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னே கேட்டுட்டு ஆஃபர் கன்ஃபார்ம் ஆன பிறகு டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலை வாய்ப்பு தான். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பெண்கள் இருக்கிற குரூப்பில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு ஒன்றுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.